Hi friends, welcome back to our channel. உலகின் மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க் கொண்ட நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. இந்திய ரயில்வே தனது முதல் ரயில் பயணத்தை 1853ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதியே தொடங்கிருச்சு. சமீபத்துல 171வது ஆண்டை நிறைவு செய்த இந்திய ரயில்வே பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உலகின் நான்காவது பெரிய ரயில்வே நெட்வொர்க். இந்திய ரயில்வே இருப்பு பாதையோட மொத்த நீளம் 68,426 கிலோமீட்டர். இதுல 7,335 ரயில் நிலையங்கள் இருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளுக்கு பிறகு உலகின் நான்காவது பெரிய ரயில்வே நெட்வொர்க் கொண்ட நாடாக நம்ம இந்தியா இருக்குங்க. 62,120 கிலோமீட்டருக்கும் அதிகமான மின்மயமாக்கப்பட்ட ரயில்வே வலையமைப்பும் கொண்டு இருக்கு. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், யுனெஸ்கோ பாரம்பரியம். யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட 4 ரயில்வேக்களை கொண்ட நாடு என்ற பெருமையும் நம்ம இந்தியாவுக்கு தான் இருக்கு. அது என்னென்னா, டார்ஜிலிங் ஹிமாலயன் ரயில்வே 1999, மும்பை சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் 2004, நீலகிரி மலை ரயில் 2005, கல்கா சிம்லா ரயில் 2008. இந்த நாலும் தான் யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட நிலையங்கள். நீளமான மற்றும் குறுகிய ரயில் பயணம். கன்னியாகுமரியில இருந்து திப்ருகர் வரைக்கும் இயக்கப்படும் விவேக் எக்ஸ்பிரஸ் தான் இந்தியாவின் மிக நீளமான ரயில் பயணம். இந்த ரயில் 4189 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகும். வழியில 54 ரயில் நிலையங்களை நின்று போகும். இந்த பயணம் 82 மணி நேரம் 30 நிமிடங்களுக்கு நீடிச்சிருக்கும். அப்படியே இந்த பக்கம் வந்தா ரொம்ப குறுகிய பயணத்துல நாக்பூர்ல இருந்து அஜ்னிக்கு செல்லும் ரயில் தான் மிக குறைந்த பயண தூரத்தை கொண்டதான். வெறும் 3 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தாங்க இந்த ரயில் போகும். அப்ப ஏறின வேகத்துல இறங்கிடலாம் போலயே. பரபரப்பான ரயில் நிலையம். இந்தியாவுல ரொம்ப டிராபிக்கான ஸ்டேஷன் எது தெரியுமா? மேற்கு வங்காளத்துல இருக்கிற ஹவுரா சந்திப்பு 23 நடைமேடைகளை கொண்டு இருக்கு. இதுதான் இந்திய ரயில்வேல மிகவும் பரபரப்பான ரயில் நிலையம்ங்கிற பெருமையை பெற்றிருக்கு. டெய்லி 500க்கும் மேற்பட்ட ட்ரெயின்கள் அங்க வந்து போகும். 10 லட்சத்திற்கும் அதிகமான பயணிகளை வந்து போற இடமா இது அமைஞ்சிருக்கு. இந்தியாவோட பழமையான ரயில் நிலையமாகவும் இது இருக்கு. அடுத்த சுவாரஸ்ய தகவல் என்னன்னா, 3 என்ஜின்கள்ல இயங்கும் ரயில். 1853ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதியில முதல் ரயில் மும்பையின் போரிபந்தர்ல இருந்து தானே வரை இயக்கப்பட்டதா. இந்த ரயில்ல வேகன் எனப்படும் 30 பெட்டிகளும் சாஹிப், சுல்தான் மற்றும் சிந்தி என பெயரிடப்பட்ட 3 என்ஜின்களை கொண்டதா அந்த ரயில் இயக்கப்பட்டதா. ஒரே இடத்துல 2 ரயில் நிலையங்களா? மராட்டிய மாநிலம் அகமத் நகர் பகுதியில ஸ்ரீராம்பூர் மற்றும் பேலாப்பூர் ஆகிய 2 நிலையங்களும் ஒன்னா இருக்காங்க. அது எப்படின்னா, தண்டவாளத்தோட அந்த பக்கம் ஒரு ஸ்டேஷன், இந்த பக்கம் ஒரு ஸ்டேஷன். ட்ரெயின் மாறி ஏறிட்டா அவ்வளவுதான் போலயே. மிக நீளமான நடைமேடை. கர்நாடகாவில இருக்கிற ஹபாலி ஜங்ஷன் ரயில் நிலையத்துல இருக்கிற பிளாட்ஃபார்மோட மொத்த நீளம் 1505 மீட்டரா. இதுதான் உலகத்திலேயே மிக நீளமான நடைமேடையாம். 2 மாநிலங்கள் ஒரு நிலையம். நவாப்பூர் என்ற ரயில் நிலையம் குஜராத் மற்றும் மராட்டிய மாநிலங்களின் எல்லை பகுதியில இருக்கு. இந்த ரயில் நிலையத்துல ஒரு பகுதியில குஜராத்னும் மற்றொரு பகுதியில மகாராஷ்டிரானும் பெயர் பலகையில போட்டிருக்காங்க.
அடுத்ததா maharajaexpress. அதிக சொகுசு வசதி கொண்ட 5 ஸ்டார் ஹோட்டலையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு ட்ரெயின் நம்ம நாட்டுல இருக்குன்னா நம்ப முடியுமா? ஆமாங்க, இதுல பயணிச்சா மகாராஜா போல மரியாதையா பாத்துப்பாங்களாம். அதனாலதான் இந்த ட்ரெயின் பேரு maharajaexpress. என்ன டிக்கெட் விலை வெறும் 20 லட்சம் தாங்க. அதுக்கு நாங்க வாடகை சைக்கிளை எடுத்துட்டு போயிடுறோம்னு நீங்க சொல்றது என் காதுல கேக்குது. அவ்வளவுதாங்க. இவ்வளவு நிறைய பெருமைகளை கொண்ட நம்ம இந்திய ரயில்வே துறைய நம்ம சரியா பயன்படுத்துறோமா? இவ்வளவு வசதிகள் அரசு செய்து கொடுத்தாலும் பயணிகளை தொந்தரவு செய்யற ஒரு கூட்டம், ஒரு பக்கம் டிக்கெட் எடுக்காம பயணிக்கிற கூட்டம், கழிவறை, பிளாட்ஃபார்ம் போன்ற பகுதிகள்லாம் சிலர் வீணாக்கி தாங்க வராங்க. இனியாவது அதை தூய்மையா பயன்படுத்தி நம்ம பாதுகாப்போம். இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். ஹாப்பி ஜேர்னி மக்களே. இப்படிக்கு உங்கள் Cindralla.